Ukraine மீது ரஷ்யா போர் தொடுத்து வருது. இந்த போர்ல அணு ஆயுதத்தை ரஷ்யா எப்போது வேண்டுமானாலும் கையில் எடுக்கலாம் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லப்பட்டு வரும் நிலையில அணுகுண்டு வீசுவதற்கு ரஷ்யா முழுவீச்சில் தயாராகி வருவதாகவும் அணுகுண்டு வீசுவதற்கான இடத்தை ரஷ்யா தேர்வு செய்திருக்கிறதாகவும் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கு. உக்ரைன் மீது ரஷ்யா 2.5 ஆண்டுகளா போர் தொடுத்து வருது. இந்த போர் நடவடிக்கையால ரஷ்யா மீது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. அதோடு ரஷ்யாவை எதிர்க்க தேவையான அனைத்து வகையான உதவிகளும் அமெரிக்கா சார்பில் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை கோபப்படுத்தி உள்ளது. மேலும் இந்த விவகாரத்துல அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் தலையிடக்கூடாது, ஏன்னா எங்களிடம் அணு ஆயுதம் இருப்பதை மறந்துவிடக்கூடாது அப்படின்னுட்டு ரஷ்யா தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவி செய்தால் அணுகுண்டு வீசுவோம் அப்படிங்கிறத வெளிப்படையா கூறாம மறைமுகமாக ரஷ்யா தெரிவித்து வந்தது. இந்த நிலையில தான் தற்போது ரஷ்யா அணுகுண்டு வீசுவதற்கு முழு வீச்சில் தயாராகி வருவதா திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது ரஷ்யா உக்ரைன் போருக்கு நடுவே ஆர்டிக் பகுதியில அணுகுண்டு வீசுவதற்கு ரஷ்யா திட்டமிட்டு இருக்கிறதா தி டெய்லி செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பா ரஷ்யாவோட அணுகுண்டு சோதனை தளத்தின் இயக்குனர் ரியல் அட்மிரல் ஆண்ட்ரே சினிட்டின் ஒரு முக்கியமான தகவலை தெரிவிச்சிருக்காரு. அவர் ரஷ்யாவோட ரோசியாஸ்கயா கசாட்டா செய்தி நிறுவனத்துக்கிட்ட ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அதுல ஆர்டிக்ல நம் நாட்டின் பாதுகாப்பு கருதி பல்வேறு அணு ஆயுத சோதனைகளை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதற்கான ஆய்வகமும் தயாராக உள்ளது. சோதனைக்கான அனைத்து வசதிகளும் ரெடியாக இருக்கிறது. பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்களும் தயாராகி வருகின்றனர். தற்போது வெளிநாட்டு உளவுத்துறை நாங்கள் தேர்வு செய்த இடத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டுக்குள் நடைபெற உள்ள நாச வேலை மற்றும் உளவு பார்க்கும் நபர்களை தடுப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தற்போதைய சோதனை என்பது அணு ஆயுதம் இல்லாத வகையில் நாட்டை பாதுகாக்க தேவையான பிற ஆயுதங்களுக்கான சோதனையாக மட்டும்தான் இப்போது இருக்கும். அதே போல அந்த இடத்தில் உள்ள உள்கட்டமைப்புகளை சோதிக்கும் வகையில் இந்த சோதனை நடத்தப்படும். இது முழுக்க முழுக்க ரஷ்யாவை பாதுகாப்பதற்கான சோதனையாகத்தான் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதிபர் புதின் இந்த உத்தரவை பிறப்பித்தால் இந்த சோதனை மேற்கொள்ளப்படும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ரஷ்யாவோட அணுகுண்டு சோதனை தளத்தோட இயக்குனர் ரியல் அட்மிரல் ஆண்ட்ரே குறிப்பிட்டு சொன்ன அந்த ஆர்டிக் இடம் அப்படிங்கிறது ரஷ்யாவில் இருக்கு. ரஷ்யா சார்பில் இந்த இடம் 1990க்கு முன்பு அணு ஆயுத சோதனைக்கு பயன்படுத்தப்பட்டது. 1990க்கு பிறகு இந்த இடம் அணுகுண்டு சோதனைக்கு பயன்படுத்தப்படல. ஆனா தற்போது அந்த இடத்தை ரஷ்யா தேர்வு செய்து சோதனை நடத்த முடிவு பண்ணிருக்காங்க. இதனால நிச்சயம் ரஷ்யா அணு ஆயுத சோதனையை தான் மேற்கொள்ளும்னு கருதப்படுது. அது மட்டும் இல்லாம உக்ரைனுக்கு உதவக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளை மிரட்டக்கூடிய வகையில இந்த சோதனை மேற்கொள்ளப்பட இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. மேலும் இதற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கட்சியோட எம்பியோட பேச்சும் அமைஞ்சிருந்தது. அதாவது சில நாட்களுக்கு முன்பு ரஷ்யாவோட எம்பி ஆண்ட்ரே கோல்ஸ்னிக் அதிபர் புதினுக்கு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. அவர் அதிபர் புதினோட கட்சியை சேர்ந்தவர். ஆண்ட்ரோ கோல்ஸ்னிக் எம்பி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தற்போது நம் நாட்டில் அணு ஆயுத சோதனைகள் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தடையை நீக்க வேண்டும். சில இடங்களில் அணு ஆயுத சோதனைகளை நடத்த வேண்டும். இந்த சோதனை என்பது மேற்கத்திய நாடுகளுக்கு வார்னிங் சிக்னலாக இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் தற்போது ரஷ்யாவோட அணுகுண்டு சோதனை தளத்தோட இயக்குனர் ரியல் அட்மிரல் ஆண்ட்ரே சினிட்டின் இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு. அதாவது அணு ஆயுத சோதனை நடந்த இடத்துல நாட்டை பாதுகாக்கக்கூடிய வகையில வெடிப்பொருட்களை வெடிக்க வைத்து சோதனை மேற்கொள்ள உள்ளதா அவர் சொன்னாலும் கூட, உக்ரைன் மீதான போர், உக்ரைனுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் உதவி செய்து வருவது உள்ளிட்டவற்றால ரஷ்யா அணு ஆயுத சோதனையை மேற்கொள்ளலாம் அப்படின்னு தான் அஞ்சப்படுது. இதனால அமெரிக்கா, உக்ரைன் உள்பட பல நாடுகள் ரஷ்யாவோட அடுத்த கட்ட நகர்வை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது மூன்றாம் உலக போருக்கு அச்சாரம் விடுகிறதோ அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியையும் கூட எழுப்பி உள்ளது.